அமைதி ஒப்பந்தத்தை ஐரோப்பா சீர்குலைப்பதாக புதின் குற்றச்சாட்டு. உக்ரைன் ரஷ்யா இடையே நீண்ட காலமாக தொடர்ந்து வரும் போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். இதன் ஒரு பகுதியாக இருபத்தி எட்டு அம்சங்கள் கொண்ட வரைவு அமைதி ஒப்பந்தம் ஒன்றையும் அமெரிக்கா முன்மொழிந்தது. இந்தச் சூழலில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் ஐரோப்பிய நாடுகளுக்கு விடுத்துள்ள எச்சரிக்கை சர்வதேச அரசியலில் பெரும் பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. அமெரிக்கா முன்னெடுக்கும் அமைதி முயற்சிகளை ஐரோப்பிய தலைவர்கள் வேண்டுமென்றே சீர்குலைக்கிறார்கள் என்று புதின் கடுமையாக சாடியுள்ளார். மேலும் அவர் பேசுகையில், எங்களுக்கு ஐரோப்பாவுடன் போர் தொடுக்கும் எந்த திட்டமும் இல்லை. ஆனால் அவர்கள் விரும்பினால் இப்போதே அதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று அதிரடியாக தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் முன்மொழிந்த அமைதி ஒப்பந்தம் ரஷ்யாவுக்கு சாதகமாக இருப்பதாக கூறி ஐரோப்பிய தலைவர்களும் உக்ரைனும் அதில் சில மாற்றங்களைச் செய்ய வலியுறுத்துகின்றனர். அநீதியான அமைதி ஒப்பந்தத்தை திணிக்கக்கூடாது என்பதே ஐரோப்பிய நாடுகளின் வாதமாக உள்ளது. ஆனால் தாங்கள் ஏற்றுக்கொண்ட ஒப்பந்தத்தில் ஐரோப்பிய நாடுகள் தலையிட்டு ரஷ்யாவிற்கு ஏற்க முடியாத கோரிக்கைகளை முன்வைப்பதாக புதின் குற்றம் சாட்டியுள்ளார். இதற்கிடையே பேச்சுவார்த்தையை தீவிரப்படுத்த டிரம்பின் மருமகன் ஜாரட் குஷ்னர் மற்றும் அமெரிக்க தூதர் ஸ்டீவ் விட்கோஃப் ஆகியோர் ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவிற்கு பயணம் மேற்கொண்டுள்ளனர். போர் தொடங்கிய பிறகு அமெரிக்க தலைவர்கள் மேற்கொள்ளும் மிக முக்கியமான பயணமாக இது பார்க்கப்படுகிறது.